வரலாற்றில் இன்று ஜனவரி முப்பது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு நெதர்லாந்துக்கும் ஸ்பெயினுக்கும் இடையே எண்பது ஆண்டுகளாக நடைபெற்று வந்த போர் முடிவுக்கு வந்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது இளவரசர் இரண்டாம் சார்ல்ஸ் ஸ்டூவர்ட் தன்னை இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, அயர்லாந்து ஆகியவற்றின் மன்னனாக அறிவித்ததை யாரும் ஏற்றுக்கொள்ளாத நாள் இன்று. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்து அமெரிக்க ஜனாதிபதி ஆண்ட்ரூ ஜாக்சனை சுட்டுக்கொல்ல முயற்சி நடந்தது. அமெரிக்க ஜனாதிபதி ஒருவரை கொலை செய்ய முயற்சிக்கப்பட்ட முதலாவது சம்பவம் நடந்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று அடால்ஃப் ஹிட்லர் தன்னை ஜெர்மனியின் தலைவராக அறிவித்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அளவுக்கு அதிகமான அகதிகளை ஏற்றிச் சென்ற ஜெர்மன் நாட்டு கப்பலான வில்லியம் குஸ்லவ் ரஷ்யாவின் தாக்குதலால் பால்டிக் கடலில் மூழ்கி சுமார் ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் பலியாயினர். கப்பல் விபத்து ஒன்றில் இவ்வளவு அதிகமான எண்ணிக்கையில் மனிதர்கள் இறந்த முதல் நிகழ்வு நடந்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இந்தியாவின் தேசத்தந்தை மகாத்மா காந்தி நாதுராம் கோட்சேவால் சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு பாகிஸ்தான் தனது பெயரை காமன்வெல்த் என்பதிலிருந்து விலக்கிக் கொண்ட நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தமிழ்நாட்டில் கருணாநிதியின் தலைமையிலான திமுக ஆட்சி கவிழ்க்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டுவரப்பட்ட நாள் இன்று. இரண்டாயிரத்தி ஒன்பது ஆஸ்திரேலிய ஓபன் கலப்பு இரட்டையர் போட்டியில் சானியா மிர்சா மற்றும் மகேஷ் பூபதி ஜோடி இறுதிப் போட்டியை எட்டிய நாள் இன்று.